Srinivasa Govinda Sri Venkatesha.
Hi மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் Travels Tamilan sai பேசுகிறேன். மக்களே, தமிழ் அண்ட் டைட்டிலும் பாட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நைனாமலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு தான் மக்களே வந்திருக்கோம். இந்த மலை எங்கே இருக்குது? நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர் பக்கத்தில் தான் மக்களே இந்த நைனாமலை இருக்குது. இந்த மலை ஏற ஏறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கருப்புசாமி கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலுக்கு போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த கோவில் வந்து அங்கே இருக்க மக்களே, அங்கே ஒரு பில்டிங் தெரியல, அதுக்கு பின்னாடி தான் அந்த கருப்புசாமி கோவில் இருக்கப்போ நம்ம அங்கே போவோம். அந்த கருப்புசாமி கோவில் சொன்னீங்களே, அந்த கோவில் இங்கே தான் இருக்குது. அந்த கோவிலுக்கு அப்படியே போவோமா? அப்படியே நம்ம இந்த கருப்புசாமி கோவில் கும்பிட்டு கீழே ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்கு மக்களே, அந்த கோயிலும் பார்த்துட்டு அப்படியே நம்ம மலையேற ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மலைக்காவலரை வணங்கிட்டு தான் நம்ம மலையேறவே தொடங்கணும். அதுதான் கரெக்டான ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு இந்த மலைக்காவலரை வணங்கிட்டு தான் நம்ம மலையேற போகிறோம். இதான் மக்களே நைனாமலை அடிவாரம். இங்கே இருக்க ச மலைக்காவலர் வந்து அசைவம் தான் படைப்பாங்க. மேலே பெருமாளுக்கு வந்து சைவம். இதான் மக்களே நைனாமலை அடிவாரத்தில் இருக்க கருப்புசாமி கோவில். இங்கே நிற்கிறா பார்த்தீங்களா, இவர் தான் மலைக்காவலர். சரி வாங்க, அப்படியே நம்ம நைனாமலை ஏற ஸ்டார்ட் பண்ணுவோமா? மக்களே, இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மலை வந்து ஓரளவு ரொம்ப ஹைட்டு மக்களே. கிட்டத்தட்ட கீழேருந்து மேலே போகிறதுக்கு மூவாயிரம் அடி, அதாவது மூன்றரை கிலோமீட்டர் வருது. இந்த மலை நேராக செங்குத்தாக இருக்கனால வீடியோ கொஞ்சம் லென்த்தாக வரும், ரெண்டு பார்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம அங்கேருந்து போவோமா? கரெக்டாக அதுலேருந்து போவோம். இந்த இடத்துல ஒரு விநாயகர் சிலை ஒன்று இருக்குது மக்களே, ஒரு பெரிய அரச மரம் ஒன்று இருக்குது. சரி வாங்க, அப்படியே நம்ம நைனாமலை ஏற தொடங்குவோமா? இந்த மலைக்காவலர் வணங்கியாச்சு, இப்போ தான் மலை ஏறணும். இதுதான் கரெக்டான முறை. சரி வாங்க, அப்படியே தொடர்ந்து மலை ஏறுவோம். இந்த இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது மக்களே. பாருங்கள், நைனாமலை வரதராஜ பெருமாள் கோவில். குரங்கெல்லாம் நிறையா இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இந்த மலையில் வந்து தமிழில் கூட வந்து அர்ச்சனை நடக்குது மக்களே. அன்னை தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் பார்த்தீங்களா. இதுதான் மக்களே நைனாமலை அடிவாரம். நம்ம இதான் மலை ஏற போகிறோம். ஏறுங்க, அப்படியே நான் உங்களுக்கு ஆஞ்சநேயர் கோயில் காட்டுறேன். சரி வாங்க, அப்படியே மேலே மலை ஏறுவோம். மலையை நான் அப்படியே மேலே ஏறிக்கிட்டே இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத தெளி தெளிவாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சரி ஓகே மக்களே, மலை ரொம்ப லென்த்தாக இருக்கும், அதனால் கொஞ்சம் நான் மலை மேலே ஏறிட்டு உங்களுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டு my channel, நான் உங்கள் டிடிஎஸ் சாய்ஸ் பேசுகிற மக்களே. மக்களே தமிழ் அண்ட் டைட்டில் பாட்டு வந்துருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா நாமக்கல் மாவட்டத்திலே நாமக்கல் திருப்பதி அப்படின்னு அழைக்கப்படுகின்ற நைனாமலை வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு தான் மக்களே வந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம அந்த அப்படியே மேலே ப பாதம் படியேறிட்டுருக்கோம். கீழே வந்து செம்ம க்ரௌடாக இருக்குது, அதனால் அப்படியே நான் கொஞ்சம் மேலே ஏறி வந்துட்டேன் மக்களே. நைனாமலைக்கு தான் மக்களே இப்போ ஏறிட்டுருக்கோம். இந்த மலை சரியாக எங்கே இருக்குன்னா சாமி கும்பிட்டு கீழே வந்து உங்களுக்கு அந்த அடிவாரம் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு தெளி தெளிவாக நான் கீழே காட்டுறேன். நம்ம கீழே கடந்து வந்து பாதை மக்களே, இன்னும் நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் மேலே ஏறி தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஏன்னா கீழே வந்து சாமி கும்பிட்டுருக்காங்க, அவங்கள யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒரு பத்து கடி மேலே ஏறிட்டு மேலேருந்து நம்ம அப்படியே வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம். இந்த மலை சரியாக எங்கே இருக்குன்னா நாமக்கல்லேருந்து சரியாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது மக்களே. சேந்தமங்கலம் இந்த சைடு புதன் சந்தை, இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சைடு போனால் சேந்தமங்கலம் போகலாம், இந்த சைடு போனால் புதன் சந்தை போகலாம், கொஞ்சம் இந்த சைடு போனால் ராசிபுரமும் போகலாம் மக்களே. ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் ராசிபுரம் இருக்குது. பின்னாடி வந்து கொல்லிமலை இருக்குது. எப்படி நீங்கள் கரூருக்கு வந்து தாந்தோன்றமலை பெருமாள் கோயில் வந்து தென் திருப்பதி அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி நாமக்கல் திருப்பதி அப்படின்னு வந்து இந்த நைனாமலையை வந்து எல்லோரும் வந்து அழைக்கிறாங்க மக்களே. இந்த கோவிலை வந்து கட்டியது யாருன்னா நாமக்கலை ஆட்சி செய்த பாளையக்கார நாயக்க மன்னர்களால் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டது மக்களே. மேலே இருக்கிற வந்து அருள்மிகு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இருக்கார் மேலே. இப்போ வந்து பகல் ஏறிட்டு இருக்க மக்களே, சரியான வெயில். சரி நம்ம மதியம் ஒரு பன்னெண்டு மணி போல் வந்துட்டோம். வெயில் அடிக்குது, இதாகணும், வேறு வழி இல்லை. சரியா வாங்க மேலே ஏறுவோம். அப்படியே பேசிக்கிட்டே ஏறினோம்னா எனக்கும் இந்த வெயில் அடிக்கிறது தெரியாது. கொஞ்சம் நிழல் வந்துச்சுன்னா அங்கங்கே ஓய்வு எடுத்துகிட்டு அப்படியே நம்ம மேலே பயணத்தை தொடர்ந்து போவோம்.
இந்த நைனாமலை வந்து புரட்டாசி மாதம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும் மக்களே. இந்த நாமக்கல் மாவட்டத்திலே ரொம்ப விசேஷமான திருவிழா அப்படின்னா நம்ம நைனாமலையை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்தளவு ரொம்ப மிகச்சிறப்பான கோவில் மக்களே, ரொம்ப விசேஷமாக இருக்கும். மக்கள் வெள்ளம் வந்து அதிக அளவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஃபேமஸ் இந்த நாமக்கல் மாவட்டத்திலே. நாமக்கல், சேலம், இந்த சைடு ஈரோடு, இந்த கொங்கு பெல்ட்டிலே ரொம்ப ஃபேமஸான கோவில்னால் நம்ம நைனாமலை கோயிலை சொல்லலாம். சுமார் கடல் மட்டத்துலேருந்து மேலே வரையும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் அடி கொண்டது மக்களே. மூணு கிலோமீட்டர் வரும் கீழேருந்து மேலே வர்றதுக்கு மூவாயிரம் அடி கொண்டது உயரம். ரொம்ப ஹைட்டு பீக்கில் இருக்க கோவில், உச்சியில் இருக்கும், மலை உச்சியில் இருக்கும் கோவில். மலை கொஞ்சம் சிறிய மலை தான், ஆனால் வந்து என்னென்னா படிகள் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும், ரொம்ப செங்குத்தாக இருக்கும். ஒரு நைன்ட்டி டிகிரியில் ஏற மாதிரி இருக்கும் மக்களே. அதனால் மலை கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் படிக்கட்டு கிட்டே இருக்கும் மக்களே கண்டிப்பாக. இப்போ நான் ஏறி வந்தது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு படிக்கட்டுக்கு மேலே ஏறி வந்துட்டேன். நம்ம இன்னும் மலையோட காவாசி தூரம் கூட நான் ஏறலை அப்படின்னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. அதான் கொல்லிமலை. இன்னும் நம்ம கீழே அடிவாரத்துலேருந்து வீடியோ எடுக்கல, அதையும் உங்களுக்கு தெளிவாக இருக்குது. இந்த சைடு மேலே பைக்கில் போகிறதுக்கும் இடம் இருக்குது மக்களே, ரோடு வசதி இருக்குது. நம்ம மேலே டூ வீலர் வழியாக கூட மேலே கோயில் உச்சிக்கு போகலாம். ஆனால் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி படியேறி கோவிலுக்கு போனால் தான் அதோட முழு புண்ணியம் நமக்கு வந்து கிடைக்கப்பெறும். படியேறிட்டே போனோம்னா அந்த கோவிலோட வரலாறையும் நம்ம வந்து தெளிய தெளிவாக அறிஞ்சிக்கலாம். அப்படியே பேசிக்கிட்டே ஏறலாம். வண்டியில் போனோம்னா நம்ம எதையும் வீடியோ எடுக்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி அப்படியே படியிலே ஏறிட்டுருக்கேன். எனக்கு ஏன் நைனாமலை அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, இங்கே வந்து நைன மகரிஷி அப்படிங்கிற ஒரு முனிவர் வந்து இந்த மலையில் வந்து தவம் செஞ்சு பெருமாளை வழிபட்டதுனால இந்த மலைக்கு வந்து நைனாமலை அப்படின்னு பேர் வந்ததாக வந்து வரலாற்று தகவல்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கப்பெறுது மக்களே. நைனாமலை, நைனா அப்படின்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும். அது ஒரு தெலுங்கு சொல்லு தான். நைனானா தந்தை, தலைவர், தலைமையேற்று நடப்பு நடத்துபவர், அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அதுதான் நான் வந்து நைனா அப்படின்னு சொல்லுவாங்க. விஜயநகரர் அவங்க பேரரசு ஆட்சி கீழே இந்த மலை இருந்ததுனால நைனாமலை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க மக்களே.
தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், பல மன்னர்கள் நம்ம தமிழ்நாட்டை வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. சேர சோழ பாண்டியர்கள், மூவேந்தர்கள், அதுக்கு முன்னாடி வேளியர் மன்னர்கள், சேர சோழர்களுக்கு அப்புறம் வந்து இஸ்லாமிய படையெடுப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆந்திரா, கர்நாடகா அந்த பகுதியிலேருந்து விஜயநகர பேரரசு அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் நாயக்க மன்னர்கள், பாளையக்காரர்கள், அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து நம்ம நாட்டுக்கு வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க தான் மக்களை கடைசியாக நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சது வந்து பிரிட்டிஷ்காரங்க. சுமார் முந்நூறு வருடங்கள் நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க. செம்ம வெயில், செருப்பு கூட போடாமல் அப்படியே மலை ஏறிட்டுருக்கேன். கொஞ்சம் டயர்டாகவே இருக்கு மக்களே. சரி, நான் கொஞ்சம் பாதி தூரம் ஏறிட்டு உங்களுக்கு நான் திரும்ப வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, இந்த மலையோட வரலாறு ஓரளவுக்கு நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மலையில் வேறு என்ன சிறப்புலாம் இருக்குன்னா, இந்திரன் வந்து இந்த மலையில் வந்து இடி ரூபத்தில், அதாவது இடி மூலயமா வந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து இந்த நைனாமலை மேலே வந்து இடியாக விழுந்து இங்கே இருக்க பெருமாளை வந்து வணங்கிட்டு போவாராமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு சிறப்புமிக்க கோவில் தான் மக்களே. இந்த நைனாமலையை பொறுத்தளவு என்னென்னா, அப்பா அம்மாவை தவிர வேறு என்ன வேணாலுமே இந்த மலையில் வந்து வாங்கிடலாமா அப்படிங்கிற ஒரு பழமொழி கூட இந்த மலையில் இருக்குது. பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவுமே மேலே கொண்டு போகக்கூடாது மக்களே, எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு பிளாஸ்டிக் பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இருந்தாலும் நம்ம மக்கள் நிறையா பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்துகிட்டு கொண்டு போய் மலை மேலேயே அப்படியே போட்டு வந்துடுறாங்க. நான் நிறையா வாட்டர் பாட்டிலை பார்த்தேன், தண்ணி கொண்டு வராங்க, அவங்களோட தேவை, அதனால் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. ஆனால் கொண்டு வர மாதிரி கண்டிப்பாக கீழே போய் கொண்டு போய் போட்டுறணும், திரும்ப போய் போட்டுறணும். ஏன்னா இயற்கை வளங்களை நம்ம தான் மக்களை பாதுகாக்கணும். இந்த வீடியோ வந்து ரெண்டு பார்ட்டாக வரும்னு நினைக்கிறேன் மக்களே. ஏன்னா மலை வந்து ரொம்ப ஹைட்டு, ரொம்ப லென்த்து, ஒரே வீடியோவில் வந்து கண்டிப்பாக கவர் பண்ண முடியாது. அதனால் நான் வந்து ரெண்டு பார்ட்டாக போடுறேன் மக்களே. ஃபஸ்ட்டு பார்ட்டு இதோட போடுறேன், ரெண்டாவது பார்ட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம மேலே கோவில் கோவில் சுற்றி எப்படி இருக்கு அப்படிங்கிறத ரெண்டாவது பார்ட்டாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். நம்ம கடந்து வந்த பாதையை மட்டும் பாருங்கள். அதுதான் மக்களே கொல்லிமலை. நம்ம அங்கேருந்து தான் மக்களே வந்தோம். இருங்க உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே ரோடு தெரியுது பாருங்கள். இந்த வழியாக தான் நம்ம நைனாமலை அடிவாரத்துக்கு வந்தோம். கோவில் வந்து இங்கே கீழே இருக்குது. இந்த வழியாக தான் போகணும் கோவிலுக்கு.
சரி வாங்க மக்களே, அப்படியே தொடர்ந்து மேலே ஏறுவோம். மக்களே, இப்போ தான் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க மக்களே. உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக எனக்கு தேவை. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேருமே நம்ம சேனலை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிடுங்க மக்களே. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோ வந்து ஒரே பாட்டில் போட முடியாது மக்களே, கண்டிப்பாக ரெண்டு பாட்டாக தான் போட முடியும். ஏன்னா மலை ஏறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மலை ஏறதுக்கு டோட்டலாக நம்ம வேகமாக ஏறினாவே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். நம்ம ஸ்லோவாக மெதுவாக ஏறினோம்னா கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் ஆயிரும் மக்களே மலை ஏறுறதுக்கு. அதனால் நான் முடிஞ்சளவு வீடியோவில் அந்த முதல் பாட்டில் என்னென்னலாம் காட்ட முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக நான் காட்டுறேன். கண்டிப்பாக ரெண்டு பாட்டு அல்லது மூணு பாட்டாக தான் வீடியோ கண்டிப்பாக வரும் மக்களே. ஏன்னா நான் ஒரு ஆளாக தான் ஏறிட்டுருக்கேன். நான் ஏறணும். படிக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் படிக்கு மேலே இருக்குது, ரொம்ப சிரமம். அதனால தான் நான் ஒரு ரெண்டு பாட்டாக வீடியோ போடுறேன். கண்டிப்பாக செகண்ட் பார்ட்டும் டக்குன்னு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணி விட்றேன் மக்களே. தொடர்ந்து உங்கள் ஆதரவை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஆயிரம் படிக்கிட்ட ஏறிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் இரண்டாயிரம் படிகள் ஏறணும். இங்கேருந்து சின்னதாக ஒரு வியூ காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு மக்கள் இன்னும் கொஞ்சம் மேலே தெளிவாக ஏறிட்டு மேலே போய் காட்டுறேன். வெயில் அடிக்கிற மக்களே, அதான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏற முடியல. நம்ம அங்கே டாப்புக்கு போகணும் மக்களே. கண்டிப்பாக ஓய்வு தேவை. ஓய்வு எடுத்துகிட்டு நான் மேலே அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. மலையை வந்து கிட்டத்தட்ட காவாசி தூரம் ஏறிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த கொடிக்கம்பம் வந்துட்டோம்னா மலையை வந்து காவாசி தூரம் ஏறிட்டோம்னு அர்த்தம் மக்களே. காவாசி தூரம் தான் ஏறி இருக்கோம். அப்போ பாருங்க இன்னும் எவ்வளோ தூரம் நம்ம ஏறணும்னு. சத்தியமாகவே நான் குறைச்சி மதிப்பிட்டுட்டேன். நைனாமலை வந்து ரொம்ப சின்ன மலை, சீக்கிரமாக ஏறிடலாம் அப்படின்னு நினச்சேன். கண்டிப்பாக முடியாது மக்களே. வெறும் ஆயிரம் படி ஏறுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு எனக்கு. பகல் டைமு, வெயில், நம்ம செப்பல் கூட எதுவும் போடல, அதனால தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டே நம்ம டக்கு டக்குன்னு ஏறிடுவோம். கூட வந்து தண்ணி கூட எதுவும் எட்டு வர மக்களே.
நான் செம்மையாக மூச்சு வாங்குது. குடிக்கிறது கண்டிப்பாக தண்ணி அவசியம். தண்ணி எட்டு வந்துடுங்க. தண்ணி இல்லைன்னா கண்டிப்பாக மலை ஏற முடியாது மக்களே. அப்படியே இதோ ஓரளவு தாக்கு பிடிச்சி அப்படியே மலை ஏறிட்டு இருக்கேன். நான் நினச்சதை விட ரொம்ப டஃப்பான மக்களே, செம்ம டஃப்பு இந்த மலை. கண்டிப்பாக ட்ரெக்கிங் போகிறவங்க, எனக்கு மலை ஏறுறது ரொம்ப பிடிக்கும்ப்பா அப்படிங்கிறவங்க நாமக்கல் நைனாமலையை ட்ரை பண்ணி பாருங்கள். சத்தியமாக நீங்கள் மலை ஏறி கீழே வந்துட்டிங்கன்னா சத்தியமாக உங்களை நீங்கள் அப்படியே ஒரு ஒரு நாளைக்கு அடிச்சு போடுற மாதிரி நல்லா தூங்குவீங்க மக்களே. அந்தளவு செம்ம டஃப்பு மலை. நான் நினச்சி பார்க்காத விட ரொம்ப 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 டஃப்பு. சரியான மலை ஏற்ற மக்களே, ஏறிக்கினே இருக்குது. நானும் ஏறிட்டே இருக்கிறேன். சரி, நான் படி முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் வேறு ஏதாச்சும் கட்டலாம் பார்த்தா ஆஹா படி போயினே இருக்குது. நானும் ஏறிக்கிட்டே இருக்கிறேன். காலெல்லாம் வலி எடுத்துக்கிச்சு, என்ன பண்ணுறதுன்னு இல்லை. நாலஞ்சு தடவை உக்காந்துட்டேன் மக்களே, ரொம்ப முடியல. மலை செங்குத்தாக இருக்குது. அங்கே ஓணு வச்சுக்கு எப்பா இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் நடக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே வளைஞ்சு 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 செங்குத்தாக ஏறுது மக்களே. என்னடா இவன் படியை மட்டுமே காட்டுறான் அப்படின்னு சொல்லி யாரும் கோவப்படாதீங்க. ஏன்னா அந்த நைனாமலையில் வந்து ஃபுல்லாக படி மட்டும்தான் மக்களே இருக்குது. இப்போ தான் படி இருக்க சொன்னேன். ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது, நல்ல வேளை மண்டபத்தை நான் காட்டிட்டேன். வாங்க போய் கிட்டே போய் மண்டபத்தை பார்த்துருவோம். ஒரு மலை ரொம்ப லென்த்து மக்களே, அதனால தான் ரெண்டு பாட்டாக போட வேண்டியதாக இருக்குது. ஒரு பாட்டில் நம்மளால் வீடியோ எடுத்து போட முடியாது. ஒரு பாட்டில் போடணும்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். நான் ஏன் தொடர்ந்து நான் எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் மக்களே, எதுவுமே நான் எங்கேயுமே கட் பண்ணலை. நான் ஓய்வு எடுத்தால் மட்டும்தான் அங்கே கட் பண்ணிட்டு மறுபடியும் எங்கே கட் பண்ணணும் அங்கேயே தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம போடுற வீடியோ வந்து தெளி தெளிவாக லைவாக கரெக்டாக இருக்கணும். அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் நான் எதுவுமே வீடியோவில் கட் பண்ணாமல் கீழேருந்து மேலே ஸ்டார்டிங் வரை என்ன இருக்கோ அதை அப்படியே நான் உங்களுக்கு வீடியோ ரெக்கார்டு எடுத்து உங்களுக்கு நான் வீடியோ பதிவு பண்ணிட்டு வரேன். நீங்களும் நம்ம கூட சேர்ந்து வர அனுபவம் வேணுமில்ல, அதுக்காகத்தான் வீடியோ எதுவுமே நான் கட் பண்ணாம வரேன். இங்கே பாருங்கள், சின்ன மண்டபம்னு சொல்லியிருந்தேன்ல, ஆக்சுவலாக இந்த இடத்துல ஏதோ ஒரு கோவில் ஒன்று இருந்திருக்கு. சில எதுங்களை எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு கல் மண்டபம் மக்களே. இந்த கோவில் எப்படியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகள் மிக பழமையான கோவிலாக தான் இருக்கும். ஏன்னா இருபதாம் நூற்றாண்டில் தான் இந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. பத்தொம்போதாம் நூற்றாண்டோ இருபதாம் நூற்றாண்டோ தான் அந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. நாயக்க மன்னர்களால் தான் அந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. ரொம்ப பழசெல்லாம் இல்லை மக்களே, ஒரு முந்நூறு நானூறு வருடம் பழமையான கோவில் தான். ஆனால் மலை வந்து ரொம்ப செங்குத்தாக இருக்குது. இப்போ தான் முதல் மலை, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் நம்ம ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு மேலே போகணும். அதாவது இங்கேருந்து இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். ஏறிக்கிட்டே இருக்கிறோம். நான் ஒரு ஆள் மட்டும் தான் தனியாக ஏறிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. மலை வந்து ஐயர் மலை மாதிரி இருக்கும், சின்ன மலையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் ஏறினேன். ஐயர் மலையை மூணு மலையாக வச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவு மலை வந்து ஹைட்டு மக்களே. ஸ்டெப்பும் சின்ன படி தான், ஆனால் படி நிறையா இருக்குது. வச்சுக்கிட்டே இருக்கிறேன் நானும். எவ்வளோ படி ஏறணுங்கிற கூட இன்னும் எனக்கு கணக்கு இல்லை. அந்த மண்டபம் பாருங்கள். எப்பா இப்போ தான் மக்களே நிழல் வந்திருக்கு. அப்படியே நிழலை பிடிச்சி ஏறினா தான் நம்ம சீக்கிரம் மேலே ஏற முடியும். நீங்கள் அப்படியே என் கூட பயணம் பண்ணி நீங்களும் அப்படியே படியில் ஏறி வர மாதிரியே இருக்கணும் மக்களே. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் அப்படியே நம்ம வீடியோ எடுக்கும்போது என்ன நடக்குதோ அப்படி தெளிவாக உண்மை சம்பவம் என்னவோ அதை மட்டும்தான் நம்ம அப்படியே வீடியோ எடுத்து போட்டுட்டு வரோம் மக்களே. இந்த படியெல்லாம் நான் ஏன் தெரியுமா உங்களுக்கு அடிக்கடி காமிச்சிட்டு வரேன்? ஏன்னா நீங்களும் என் கூட சேர்ந்து மலை ஏறுற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் வேணும்ல. நான் மட்டும் தனியாக ஏறுற மாதிரி எனக்கும் ஃபீலிங் ஆகக்கூடாது, பார்க்குற உங்களுக்கும் டக்குன்னு மலை ஏறி சாமியை மட்டும் காட்டுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்களும் என் கூட சேர்ந்து மலை ஏறுற ஒரு அனுபவம் வேணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் தொடர்ந்து நான் அந்த படி நம்ம நான் போகும்போது என்னெல்லாம் நிகழ்வுலாம் நடக்குதோ அது எல்லாமே அப்படியே தொடர்ந்து உண்மையாக நான் பதிவு பண்ணிட்டு வரேன் மக்களே. கஷ்டப்பட்டு தான் மலை ஏறிட்டு இருக்கேன், மூச்சு வாங்குது. மலை ஏறிட்டோம், பாதியிலே கைவிட முடியாது. அதனால தான் தொடர்ந்து மேலே என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மேலே ஏறிட்டுருக்கோம். நான் சொன்ன மாதிரி படி ஏறிட்டே தான் போகுதே தவிர இன்னும் நான் அந்த கோவில் வந்து இன்னும் நான் கண்ணில் பார்க்கல. இப்போ எந்த அளவு கோவில் இன்னும் நமக்கு எவ்வளோ தூரம் தொலைவில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நிறைய அந்த மாதிரி பிளாஸ்டிக் போடுறாங்க மக்களே. எல்லா பக்கமும் பிளாஸ்டிக் தான், எல்லா பக்கமும் வாட்டர் பாட்டில் தான் குடிக்கிறாங்க. ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சரியாக பயன்படுத்திட்டு அதை கீழே போய் அடிவாரத்தில் போட மாட்டேங்கிறாங்க, மலையிலேயே போட்டுறாங்க. இதெல்லாம் என்றைக்கு மக்கி என்றைக்கு இதாகும் சொல்லுங்கள். இந்த மாதிரி போகிறனால இயற்கை வளங்களை நம்மளே வந்து ரொம்ப சேதப்படுத்துகிற மாதிரி தெரியுது. இந்த இடத்துல சுத்தம் பண்ணியிருக்காங்க மக்களே. மலையை மேலே படியேறாததுக்காக அந்த மலையை மறைச்சிட்டு இருக்கிற பகுதிகளெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லது தான். என்ன கொஞ்சம் நிழல் இல்லாமல் போச்சு. வெயில் ரொம்ப வெயில் அடிக்கிற நேரத்தில் நம்ம இந்த படியில் தான் நிற்கிற மாதிரி இருக்குது.
சரி வாங்க, மேலே ஏறி தான் ஆகணும், வேறு வழி இல்லை மக்களே. இதோட நம்ம நைனாமலையோட முதல் பாகம் வந்து முடியுது. ஏன்னா இதுவே கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட வீடியோ வந்துருச்சு மக்களே. இதுக்கு மேலே லென்த்தாக வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணால் வீடியோ வந்து சரியான குவாலிட்டியில் இருக்காது. அதனால் என்ன பண்ணுறேன்னா இதோட வீடியோவை முதல் பாட்டை முடிச்சுட்டு இதிலேருந்து நம்ம கரெக்டாக பண்ணுங்கள். இந்த கொடிக்கம்பத்துலேருந்து நம்ம ரெண்டாவது பாட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க மக்களே. நம்ம முன்னாடியே சொல்கிற மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம வந்து அடிக்கடி இனிமேல் ரெகுலராக வீடியோ போடலான்னு இருக்கேன். நைனாமலையே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பாட்டாக வீடியோ வரும் மக்களே. இப்போ நம்ம இந்த இந்த மலையோட முதல் பாட்டை வந்து நம்ம முடிக்க போகிறோம். இதுக்கப்புறம் இதுலேருந்து ஸ்டார்டிங் ரெண்டாவது பாட்டு ஆரம்பிக்கும் மக்கள். இந்த மலை இந்த மரத்துலேருந்து அல்லது இந்த கொடிக்கம்பத்துலேருந்து இந்த மலையோட இரண்டாவது பகுதி, அது நைனாமலை இரண்டாம் பாகம் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நான் வீடியோ வந்து சீக்கிரம் கூடிய சீக்கிரம் போட்டுறேன். இப்போ நான் மேலே மலை ஏறணும், அதனால தான் நான் வந்து இதோட வீடியோவை முடிச்சுக்கிறேன் மக்களே. இதுக்கப்புறம் ரெண்டாவது பாட்டில் இந்த மேலே கோயில் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு தெளி தெளிவாக நான் காட்டுறேன்.